வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி பதினாலு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு அடுத்து இருக்கிற Mallipattinam government higher secondary school. வழக்கம் போல் அந்த பள்ளியில் ப்ரேயர் வகுப்பு நடந்து முடியுது. ஆனால் அந்த பள்ளிக்கூடம் அன்றைக்கி ரொம்ப பரபரப்பாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அதே ஏரியாவில் கலெக்டர் விசிட் பண்ண இருக்கிறதுனால பள்ளிக்கூடத்தையும் பார்ப்பாரு அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற டீச்சர்ஸோட ஒரே பயமாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஏரியாவுமே க்ளீன் செய்யப்படுது. அங்கே இருக்கிற எல்லா வகுப்பாசிரியர்களுக்கும் அலர்ட் பண்ணப்படுது. இன்றைக்கி நம்ம ஸ்கூலில் கலெக்டர் விசிட் இருக்குது, ஸோ எப்போ வேணாலும் நம்ம ஸ்கூலுக்குள்ளே வரலாம், நீங்கள் தயாராக இருக்கணும். பெற்றோர் ஆசிரியர் கூட்டமைப்பும் அதே பள்ளிக்கூடத்தில் மற்ற ஏற்பாடுகளையும் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பரபரப்புக்கு நடுவில் ஒரு நபர் பள்ளிக்கூடத்தோட கேட்டுக்கு பக்கத்தில் வராரு. வந்து என்னுடைய தங்கையை பார்க்கணும், அவள் லஞ்ச் பாக்ஸை மிஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி உள்ளவா, எந்த வகுப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வகுப்பையும் அந்த நபர் சொல்கிறாரு. அந்த நபர் அடிக்கடி அவருடைய தங்கையை அதே பள்ளிக்கூடத்தில் ட்ராப் பண்ண வர்ற அந்த விஷயத்தை அந்த ஆசிரியர் நோட் பண்ணதுனால, சரி சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுத்துட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆசிரியர் தன்னுடைய வகுப்பறையை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாரு. அந்த நபரும் தன் கையில் இருந்த டிஃபன் பாக்ஸை தன்னுடைய தங்கையிட்ட கொடுத்துட்டு ஆசிரியர் ஓய்வெடுக்கும் அறையை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாரு. அந்த நபர் வர்றதை பார்த்த ஆசிரியர் ஒருத்தர், அதாவது அதே பள்ளியில் தமிழ் வகுப்பு எடுக்கும் ஆசிரியர் பதட்டத்தோட, உன்னை யார் உள்ளே விட்டா, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஏன் முன்னாடி பிடிச்சது இப்போ ஏன் பிடிக்க மாட்டுது, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சால்வ் பண்ணிக்கிறலாம், தயவு செஞ்சு உங்கள் அப்பா அம்மா கிட்டே எடுத்து சொல்லு, இல்லை அப்படின்னா வா நம்ம ரெண்டு பேரும் ஓடி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது பள்ளிக்கூடம், எனக்கு மரியாதை போயிடும், ஸோ நீ வெளியே போ, நம்ம எதாக இருந்தாலும் ஈவினிங் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நபருக்கு அந்த தமிழாசிரியர் சொன்ன பதில் பார்த்தீங்க அப்படின்னா கன்வின்சிங்காகவே இல்லை. இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணிடலாம், நீ ஏதாவது ஒரு முடிவை சொல்லு, ஏன் முன்னாடி லவ் பண்ணும்போதெல்லாம் உனக்கு ஓகேவாக இருந்துச்சு, இப்போ மேரேஜ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் மாட்டேன் அப்படின்னு சொல்கிற? அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவினர் வந்து என்னை பற்றி தப்பாக சொல்லியிருக்காரு, அதை நான் ஏற்றுக்கிறேன், பட் நான் அப்படிப்பட்ட பையன் இல்லை அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும் இல்லை அப்படின்னு அவர் தொடர்ந்து ஆர்கியூமெண்ட்டை எடுத்து வைக்கிறாரு. இந்த ஆர்கியூமெண்ட் தொடர்ந்து ஹீட்டடான ஆர்கியூமெண்ட்டாக போகுது. இதை பார்த்த ஒரு ஆசிரியர், என்னம்மா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை டீச்சர் எனக்கு தெரிஞ்சவர் தான், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் கலெக்டர் வர்ற போகிற பரபரப்பை தாண்டி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அந்த தமிழாசிரியருக்கு தெரியலை. அடுத்த ஐந்து நிமிடங்களில் தான் மறைச்சி வச்சிருந்த கத்தியை எடுத்து அந்த நபர் அந்த தமிழாசிரியரோட கழுத்தில் விட்டுறாங்க. அடுத்த அடுத்த நொடிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபர் அந்த தமிழாசிரியரோட வயிற்றுலையும் குத்துறாரு. இந்த விஷயம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாணவர்கள் பார்த்த உடனே அலறி அடித்து ஓடுறாங்க. ஆசிரியர்கள் எல்லாரும் ஓடி வர்றாங்க. அந்த கண நொடியில் அந்த ஆசிரியர் நிலகுலிகிறாங்க. அதாவது தமிழாசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த வெள்ளத்தில் கீழே விழ ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாரும் வந்து அந்த நபரை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்படி பண்ணிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியரை பக்கத்தில் இருக்கிற சேரில் தூக்கி வச்சு ஆம்புலன்ஸுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க.
யார் இந்த நபர், ஏன் பள்ளி வளாகத்துக்குள்ளே புகுந்து ஒரு ஆசிரியரை கொலை பண்ணணும், என்ன நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய ரியல் டைம் க்ரைம் ஸ்டோரியை வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டையும் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த சில நொடிகள்லேயே அந்த வளாகத்துக்குள்ளே போலீஸாரும் வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி அதே ஏரியாவில் கலெக்டர் வர இருக்கிறதுனால பக்கத்தில் தான் போலீஸும் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு பணியில் இருந்ததுனால உடனே வராங்க. இதில் வேடிக்கையான விஷயம், வியப்பான விஷயம் என்ன அப்படின்னா, கொலை செஞ்ச அந்த நபர் அந்த இடத்த விட்டு ஓடுறதுக்கு ரெடியாகவே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய முழு கவனமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ் ஆசிரியை கொலை பண்ணுறது மட்டுமே இருந்துச்சே தவிர அவரை தடுக்க வந்த எந்த ஆசிரியர் மேலேயும் அவர் வந்து தாக்குதல் நடத்தலை. போலீஸார் உடனே அந்த நபரை கைது பண்ணுறாங்க. அவர் கையில் இருந்த அந்த ஆயுதத்தையும் கைப்பற்றுறாங்க. அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா மாணவர்கள் தன்னுடைய பேரண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அந்த ஊரே ஒரு மிகப்பெரிய கலவரமாக மாற ஆரம்பிக்குது. கலவரம் மீன்ஸ் அந்த ஏரியாவே ரொம்ப பரபரப்பாக மாற ஆரம்பிக்குது. அடுத்த சில நிமிடங்களில் அந்த அரசு பள்ளி வளாகத்துக்குள்ளே ஆம்புலன்ஸு வருது. டீச்சரை அந்த இடத்துல இருந்து அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, போகிற வழியிலேயே அந்த டீச்சர் இறந்தும் போயிடுறாங்க. இந்த விஷயம் தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படுது. ஏன் அப்படின்னா, ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ளே ஒருத்தன் உள்ளே புகுந்து ஆசிரியையை கொல்றான் அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதை தாண்டி அங்கே இருக்கிற மாணவர்கள் வருங்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தூண்களாக இருக்கிற அவங்களுடைய மனநிலையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க நேரடியாக இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அவங்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத அந்த சுச்சுவேஷனில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுதே இந்த விஷயம் தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. முக்கியமாக எல்லா அரசியல் தலைவர்களும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மேலே மிகப்பெரிய கடுமையான விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனையை நாங்கள் வாங்கி கொடுப்போம். ரெண்டாவது, இது மாதிரியான இன்சிடென்ட் ஃப்யூச்சரில் நடக்காது அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் அதை தாண்டி சமூக வலைதளங்கள்லையும் நேரடியாக பதிவு பண்ணுறாரு. சேத்துப்பவா சத்திரம் போலீஸார் அந்த அக்யூஸ்டை உடனே செக்யூர் பண்ணுறாங்க. செக்யூர் பண்ணிவிட்டு இந்த கேஸோட வீரியத்தை பார்த்து அவங்க மேலே குண்டாசும் போடுறாங்க. குண்டாஸ் போட்டு திருச்சியில் இருக்கிற சென்ட்ரல் பிரிசனில் வந்து அவரை அடைக்கவும் செய்கிறாங்க. இப்போது எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் வரும், ஏன் இந்த க்ரைம் நடந்துச்சு, இந்த க்ரைமுக்கான மோட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த க்ரைமுக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற சின்னமனை பகுதியை சேர்ந்தவங்க முத்து ராணி. இவங்களுடைய மூத்த பொண்ணு தான் இந்த ரமணி.
ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த இந்த ரமணி தன்னுடைய படிப்பின் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா அதே ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற மல்லிப்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூலில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்துக்கு வந்து தமிழ் ஆசிரியராக சேர்றாங்க. இவங்க பர்மனன்ட் டீச்சர் கிடையாது. பகுதி நேர ஆசிரியையாக அந்த ஸ்கூலில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு தமிழ் ஆசிரியராக பொறுப்பையும் ஏற்கிறாங்க. இவங்க அதே ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆறு மாத காலமாகவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அதே பகுதி, அதாவது சின்னமனை பகுதியை சேர்ந்தவர் தான் மதன்குமார். இவர் இவருக்கு வயது பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாகுது. இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய இன்னொரு தங்கைக்கு திருமணம் நடக்கிற இருந்ததுனால அவர் சிங்கப்பூர்லேருந்து இங்கே வராரு. வந்து முடிச்சுட்டு தங்கையோட திருமணத்தை ரொம்ப சிறப்பாகவே நடத்துகிறாரு. நடத்தி முடிச்சுட்டு அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இவர் சிங்கப்பூர் போகலை. அதற்கு முக்கியமான காரணமாக என்ன சொல்லப்படுச்சு அப்படின்னா இவருக்கும் ஆல்ரெடி இந்த ரமணி டீச்சருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில ஆண்டுகளாகவே இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டு இருந்திருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கும் வயசு அதிகமானதுனால இவர் திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த ரமணியோட வீட்டில் போய் பொண்ணையும் கேட்டிருக்காரு. அவங்களும் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரமணி டீச்சரோட ரிலேட்டிவ் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த பையன், அதாவது இந்த மதன்குமார் பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டர் வந்து சரியில்லை, ஸோ உங்கள் பொண்ணை கொடுக்காதீங்க. ரெண்டாவது அந்த பையன் பத்தாவது தான் படிச்சிருக்கான், அதை தாண்டி நம்ம பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஸோ இவனுக்கு அவனுக்கு எப்படி மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மதன்குமார் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிவிட்டு திரும்ப இந்த ஊருக்கு வந்த உடனே திரும்ப சிங்கப்பூருக்கு போகாமல் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அதே ஏரியாவில் மீன்பிடிப்பு தொழிலில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அதை தாண்டி அவன் ஒரு மீன் கடை வச்சிருக்கிறதாகவும் போலீஸாரோட விசாரணைகளில் சொல்லப்படுது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாற ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரமணியோட வீட்டில் ஒத்துக்கிறவும் செய்கிறாங்க திருமணத்துக்கு. ரெண்டாவது முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட் வருது. இந்த மதன்குமார் தன்னுடைய சொந்த பந்தங்களோட சேர்ந்து நான் ஆல்ரெடி பேசியாச்சு, மறுபடியும் இப்போ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டு நீங்கள் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரமணியவும் இந்த ரமணியோட வீட்டில் வந்து கண்டிக்கிறாங்க. நீ மேல் அந்த பையனை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா மதன்குமார் வந்து இவ்வளோ நாள் என்ன லவ் பண்ணிவிட்டு திடீர்னு பார்த்தேன் அப்படின்னா வேணான்னு சொல்கிற, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாற ஆரம்பிக்குது. இந்த சொந்தக்கார தாயொலிக எங்கே போனாலும் நம்மளை வாழ விட மாட்டாங்க போல். அதே மாதிரி தான் இந்த மதன்குமாரோட வாழ்க்கையிலையும் புகுந்து விளையாடி இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து எங்கெல்லாம் மீட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் இந்த மதன்குமார் வந்து போய் கெஞ்சிருக்காரு. என்னப்பா நான் இவ்வளோ நாள் ஒன்றா லவ் பண்ணிட்டேன், நீ தான் உலகம் ஆகிப்போச்சு, இப்படி இருக்கும் பொழுதே அடுத்தவங்க பேச்சை கேட்டு இப்படி நீ சொல்கிறியே, உங்கள் அம்மா அப்பாவை கூட நீ கன்வின்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை எனக்கு எங்கள் அம்மா அப்பா தான் முக்கியம், நீ வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்துக்கோ, இனிமேல் நீ என்னை மீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இந்த இடத்துல எந்த ஒரு பையனாக இருந்தாலும் இவ்வளோ நாள் லவ் பண்ணிவிட்டு திடீர்னு வேணாம்னு சொல்லும் பொழுதே ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஆழ்ந்த சோகம் கொண்ட ஒரு மனநிலைக்கு மாறுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் அதுக்கு வந்து கொலையை வந்து ஒரு தீர்வாகாது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது சரியாக இந்த நவம்பர் இருபது இன்சிடென்ட் நடந்த நாளில் இருந்து கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரமணி கூட இந்த மதன்குமார் வந்து பிரச்சனை பண்ணிடுறாரு. இந்த மாதிரி வந்துட்டு அதே எப்படி இவ்வளோ நாள் வந்து லவ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து முடியாதுன்னு சொன்னேன் அப்படின்னா அப்படிலாம் விட்டுற முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே ரமணி போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா அம்மா எல்லோரும் சேர்ந்து ஊரில் ஒரு பஞ்சாயத்து நடக்குது. பஞ்சாயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் வந்து நீ இந்த பொண்ணை பேசக்கூடாது, பார்த்து பார்த்தாலும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசி முடிக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் தான் இந்த மதன்குமார் வெக்ஸ் ஆகி இன்னும் கோபமாகறாரு. இவ்வளோ நாள் லவ் பண்ணிக்கிட்டு நான் வந்து இனிமேல் நான் லவ் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன்னு சொல்கிறேன், அதை தாண்டி உங்கள் அப்பா அம்மா எல்லோரும் சேர்ந்து பஞ்சாயத்து வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கோபமாகி சரியாக நவம்பர் இருபதாம் தேதி இன்றைக்கி ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்குள்ளேயே புகுந்து ரமணி டீச்சரை வந்து எந்த மதன்குமார் வெட்டுறாரு. இந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒருத்தர் உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்ககிட்ட இருந்து விலகலாம். இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பேசி புரிய வைக்கலாம். நிறைய இடங்களில் பேசி புரிய வச்சு ஒரு யூஸும் கிடையாது அப்படின்னு உங்களுக்கே ஃபீல் ஆச்சு அப்படின்னா you just leave from her. Okay, அதுதான் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரமணி டீச்சர் வந்து கொலை செய்யப்படுறாங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய கான்ட்ரவர்சியான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்கூலில் ஒரு செக்யூரிட்டி கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா மக்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஹீட்டடான, அதை தாண்டி ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு வழக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதன்குமார் குண்டாஸ் அவர் மேலே பாஞ்சிருக்கு. ஸோ அவர் வந்து திருச்சி சென்ட்ரல் பிரிசனில் இருக்கார். ஸோ இந்த கேஸோட அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சரில் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இந்த கேஸை பொறுத்தளவுக்கு சிம்பிளான விஷயம்தான். டீச்சராக வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். இந்த இடத்துல ஒரு ஆண் பெண் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கும் நீங்கள் லவ் வருது ஒரு நார்மலான விஷயம் தான். இன்கேஸ் அது செட் ஆகலை அப்படின்னா you need to understand the situation. ரெண்டாவது வந்துட்டு ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் ஒத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னா you just stop the initial stage. ஆரம்பத்திலேயே இல்லை எங்கள் வீட்டில் ஒத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா எந்த இஷ்யூவும் கிடையாது. அதை தாண்டி இந்த இடத்துல ஒரு பெண்ணாக வந்து அவங்க ஃபேமிலியும் சமாளிக்கணும், இந்த மதனையும் சமாளிக்கணும் அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய பெயின்ஃபுல்லான விஷயந்தான். ஸோ இந்த இன்சிடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுக்கிற முடியாத ஒரு இன்சிடெண்ட். ஏன் அப்படின்னா முக்கியமாக ஸ்கூலுக்குள்ளே புகுந்து வெட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சரை போய் வெட்டுறது, டாக்டர்ஸை வெட்டுறது, அந் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த வழக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ரியல் டைம் க்ரைம் ரிலேட்டடான வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் விசிட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய க்ரைம் ரிலேட்டடான ஷார்ட்ஸுமே வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.